உலகத்தையே உலுக்கி இருக்கக்கூடிய தேர்தல் மோசடி, இந்தியாவில் நடைபெற்ற தேர்தல் மோசடியில் இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. களத்திற்கு நேரடியாக சென்றிருக்கிறது இந்தியா டுடே சேனல். அந்த சேனலுடைய ரிப்போர்ட்டர் பீதியில உறைஞ்சு போய் நிற்கிறார். இந்த பேய் வீட்டுக்கெல்லாம் போனா பேய் பங்களாலாம் பார்த்தா பயந்துருவாங்க. அந்த மாதிரி அந்த களத்திற்கு நேரடியாக சென்ற செய்தியாளர் பேயறைஞ்ச போது நிற்கிறார். ஏன்னா அங்கே காத்திருந்த அதிர்ச்சி, திகிலூட்டும் தில்லு முள்ளுகள் அவ்வளவு இருக்குது. அதை இந்தியா டுடே தெளிவாக ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறது. இந்தியாவில் தேர்தல் எவ்வாறு நடக்கிறது அப்படிங்கிறதை பற்றி ராகுல் காந்தி ஆதாரங்களோடு தரவுகளோடு எழுப்பிய கேள்விகள் இருக்கிறது அல்லவா? அந்த கேள்விகள் உலகையே உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில நாம் இந்தியா டுடே களத்திற்கு சென்று சேகரித்த செய்திகள் என்ன, அங்கே கிடைத்த திகிலூட்டும் ஆதாரங்கள் என்ன, இது எல்லாத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோவிற்காக 3-4 மணி நேரம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவ்வளவு தரவுகளை எடுத்து சேகரித்து உங்களுக்காக தர்றேன். ஏன்னா இது மிக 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 முக்கியமான ஒரு பிரச்சனை, ஒரு வீடியோ. தயவு செய்து அப்படியே ஸ்கிப் பண்ணி போடாதீங்க. பேராபத்து இந்தியாவை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. தரவுகளோடு தருகிறேன், முழுமையாக வீடியோவை பாருங்கள். இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய அவசியமும் தேவையும் கடமையும் நம் அனைவருக்கும் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான செய்தி. இந்தியா டுடே ரிப்போர்ட்டர் அந்த கர்நாடகாவில் நடைபெற்ற தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியை ஒரு சாம்பிளா எடுத்துட்டு ராகுல் காந்தி ஆய்வு செய்கிறார். அவங்களுடைய டீம் ஆய்வு செய்கிறது. ஆய்வு செஞ்சு பல திடுக்கிடும் தகவல்களை சொன்னாங்க. அதை நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். அதுல ஒரு வீடு, அந்த வீட்டினுடைய இலக்கம் நம்பர் 35. வீட்டோட நம்பர் என்னங்க? 35. அந்த வீட்டுல மட்டும் கிட்டத்தட்ட 80 வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ரிப்போர்ட் இருக்குது. 80க்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் அந்த வீட்டுல. ஆனால் அந்த வீடு பெட்ரூம் கூட இல்லாத வீடு. சிங்கிள் பெட்ரூம்னு ராகுல் காந்தி சொன்னார். சிங்கிள் பெட்ரூம் கூட இல்ல. களத்துக்கு போய் பார்த்தா ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பாத்ரூம் மட்டும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ரூம். அது வீடு கூட இல்ல, ஒரு ரூம், பேச்சுலர் தங்குற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரூம். இந்தியா டுடேவினுடைய செய்தியாளர் களத்திற்கு நேரடியாக செல்கிறார். அந்த வீட்டுல யார் இருக்கா? 80 பேர் அங்க இருக்கிறாங்களா? அந்த வீட்டினுடைய உரிமையாளர் யார்? எப்படி இங்க போலியாக இவ்வளவு வாக்காளர்களை சேர்த்தார்கள் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அங்க போறார். அங்க போகின்ற பொழுது அந்த வீட்டுல இருந்து ஒருத்தர் வர்றார். அவர் யாருன்னு கேட்டா அவரு வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர்.
வெஸ்ட் பெங்கால் மாநிலத்திலிருந்து இங்க வந்து உணவு டெலிவரி செய்யக்கூடிய வேலையை செய்யக்கூடிய ஒருவர். அவர்கிட்ட இவர் கேட்கிறார், இந்த வீட்டுல 80 பேர் இருக்காங்களா அப்படின்னு. வீட்டு இலக்கம் 35, நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. அவர் சொல்றாரு, இல்லைங்க இங்க அப்படிலாம் கிடையாதுங்க, 85 பேர்லாம் கிடையாது இந்த வீட்டுல அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. அடுத்ததுதான் அவர் கேட்ட கேள்விக்கு கிடைத்த பதில் தான் அப்படி திடுக்கிடும் பதில் அப்படின்னு வச்சுக்கலாம்னு வைங்களேன். என்ன பண்றாரு, இந்த வீட்டோட ஓனர் யாருன்னு கேட்கிறார். ஓனர் பேர் ஜெயராம் ரெட்டி, அவர் தான் இந்த வீட்டோட ஓனர். Okay, right. அவருக்கு இந்தியா டுடே ரிப்போர்ட்டர் போன் அடிக்கிறார். போன் அடிச்சு முதல்ல கேட்கும் போது இந்தியா டுடே என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல கேட்கும்போது ஜெயராம் ரெட்டி என்ன சொல்றாரு, தன்னை ஒரு பாஜக காரர் என்பதாக ஒத்துக்கொள்கிறார். அதன் பிறகு என்ன சொல்றாரு, நகி நகி நோனோ அதெல்லாம் கிடையாது, நான் பாஜக ஆதரவாளன், நான் பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கேனே தவிர நான் பாஜக காரன் இல்லைன்னு அப்படியே மாத்துறாரு. மாத்திட்டு அவர்கிட்ட கேக்குறாங்க, சரி உண்மையை சொல்லு, இந்த வீட்டுல 80 பேர் இருந்தாங்களான்னா? அவரே உண்மையை ஒத்துக்கிறாரு, இல்லை அப்படிலாம் யாரும் இங்க இல்ல. சரி அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் என்ன பண்றாங்கன்னா, இந்தியா டுடே போய் ரிப்போர்ட்டர் அந்த வீட்டெல்லாம் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு. இப்ப இன்னொரு சேனல் போகுது, அவங்க போய் என்ன பண்றாங்கன்னா, அந்த 80 பேருக்கு மேல அதே அட்ரஸ்ல இருந்ததாக வாக்காளர் பட்டியல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வாக்காளர் பட்டியல புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படத்தை காட்டி அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் விசாரிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, 36 ஆண்டுகளாக நான் இதே பகுதியில் வசிக்கிறேன், நீங்க போட்டோல காட்டுற யாரையும் நான் பார்த்ததே இல்லைன்ட்டு. எத்தனை வருஷங்க? 36 வருஷமா நான் இந்த பகுதியில வசிக்கிறேன், நான் நீங்க சொன்ன நபர்கள் யாரையும் நான் பார்த்ததே இல்லை. அப்படின்னா எவ்வளவு 1 லட்சம் வாக்காளர்கள்ங்க, 1 2 இல்ல, 1 லட்சம் வாக்காளர்கள் போலியாக சேர்க்கப்பட்டு போலியாக ஒரு தேர்தலை நடத்தி போலியாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. இப்ப இதை எக்ஸ்போஸ் பண்ணி கேட்டா அவர் என்ன சொல்றாரு, யாரு நம்ம எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லுது, அதெல்லாம் இல்ல, நீங்க எழுத்துப்பூர்வமாக, நீங்க வந்து பிரமாண பத்திரம் போல எழுத்துப்பூர்வமாக இதை நீங்க கொடுக்கணும், நீங்க கண்டறிந்ததெல்லாம் எழுத்துப்பூர்வமாக எங்களுக்கு தரணும். அப்படி நீங்க தர்றதுல ஏதேனும் ஒரே ஒரு தவறு இருந்தால் கூட சட்ட ரீதியிலாக நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று எலெக்ஷன் கமிஷன் யாரை மிரட்டுது, ராகுல் காந்தியை மிரட்டுது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒருவேளை ராகுல் காந்தி அப்படி எழுத்துப்பூர்வமா எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துறாருன்னு வைங்க, அதுல ஏதேனும் ஒண்ணு உண்மையா இருந்தா கூட, இந்த எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அவ்வளவு பேரையும் புட்டிச்சு ஜெயில போட்டு ஆயுளுக்கும் ஆயுள் தண்டனை கொடுக்கணும். அப்படி ஒத்துப்பீங்களா?
ஒரு அளவுக்கு தாங்க பொறுமை, ஒரு அளவுக்கு தான். இப்ப எலெக்ஷன் கமிஷன்ங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்திருக்கேன்ல, இதுக்கே நீங்க கீழே பாருங்க, எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசி இருக்கக்கூடிய தகவல்களை பற்றி அப்படின்னு கீழே ஒரு விளக்கம் வரும். எலெக்ஷன் கமிஷன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலே யூடியூப்ஸுக்கு அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை பத்தி நீங்க பேசவே கூடாதுங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. வழக்கு போடுவோங்கிறாங்க, மிரட்டுறாங்க, நீங்க வந்து ஜெயிலுக்கு போவீங்கிறான். என்னடா நடக்குது நாட்டுல? என்ன நடக்குது? இவ்வளவு பெரிய தில்லுமுல்ல ஏன்னு கேட்டா, இப்ப நான் என்ன சொல்றேன், இன்னொரு ஒரு ஃபேக்ட் செக் பாருங்க. நீங்க குர்கிராத் சிங் டாங் அப்படின்னு ஒருத்தர், குர்கிராத் சிங் அவர் பேர், சரியா? என்ன பண்ணிருக்கிறான், நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல அதை காட்டுறேன் பாருங்க, வீடியோவே பாருங்க. ராகுல் காந்தி சொல்றாரு, ஒரே ஓட்டர் ஐடி வேற வேற இடத்துல இருக்கு, அது ஒரு பிரச்சனை. வேற வேற ஓட்டர் ஐடி ஒரே இடத்துல இருக்கு, அது வேற விதமான பிரச்சனை. எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க பாருங்க. இப்ப வேற வேற ஓட்டர் ஐடிங்க, ஆனா ஆள் ஒரே ஆளு, ஒரே ஆளு வேற வேற ஓட்டர் ஐடி நம்பர் பாருங்க லாஸ்ட்ல, சரியா? SVF ஆரம்பிக்கு 1125525, SVF SYF 1125525 அப்படிங்கிற நம்பர். நம்பர்ல பேர் என்ன ஸ்கிரீன்ல பாருங்க, குருகிராத் சிங் டாங் அப்படின்னு போட்டிருக்கா. இவரு எங்க வாக்களிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா கர்நாடக மாநிலம். கர்நாடக மாநிலத்துல இவருக்கு வாக்கு இருக்குது, ரைட்டு. இதுல என்னங்க தப்பு அப்படின்னா, கர்நாடக மாநிலத்துல எங்க வாக்கு இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து கர்நாடகாவினுடைய பெங்களூரு அர்பன், சரியா? பெங்களூரு அர்பன்ல இவருக்கு ஓட்டு இருக்குது, ரைட். இது ஒரு ஐடி, இது ஒரு ஐடி, ஒரே ஆளு, பெங்களூரு அர்பன்ல ஓட்டு இருக்கு. அடுத்தது ஒரு ஓட்டர் ஐடி, இது வேற ஓட்டர் ஐடி. இப்ப அதை பாருங்க, இது அதே மாதிரி SVF 1124312, இது ஒரு ஓட்டர் ஐடி. இது ராகுல் காந்தி சொன்னது. இந்த ஓட்டர் ஐடியை போட்டா இதே பேரு குர்கித் சிங் டாங், வயசு அதேதான் 27, அதே வயசு அதே நபரு. இப்ப ஓட்டு இவருக்கு எங்கடா இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த ஓட்டர் ஐடிக்கு ஓட்டு எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து இன்னொரு தொகுதியில கர்நாடகாவிலேயே. இப்ப இது வேற ஒரு ஓட்டர் ஐடி, ஓகே. இந்த ஓட்டர் ஐடியை போட்டா இதே நபருக்கு எங்க காட்டுதுன்னா ஷிகாலி, கர்நாடகாலேயே ஷிகாலி அப்படிங்கிற ஒரு இடத்துல government primary school room number 2, room number 2ல இவருக்கு என்ன இருக்கு? ஓட்டு. வேற வேற ஓட்டர் ஐடி, ஒரே நபர், வேற வேற வாக்குச்சாவடி, ரைட்டா? அடுத்தது இன்னொன்னு, இதே இன்னொரு ஓட்டர் ஐடி, அந்த ஓட்டர் ஐடி இதே மாதிரி SVF ஆரம்பிச்சு லாஸ்ட்ல 27 முடியுது, வேற வேற நம்பர் 27. இந்த நம்பரை போட்டா இந்த நம்பர் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா, அதே ஸ்கூல்ல கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல்ல ரூம் நம்பர் மட்டும் மாறுது, ரூம் நம்பர் 1.
ரூம் நம்பர் 2, 1, 4 வேற வேற இடத்துல என்ன செய்றாங்க, போட்டிருக்கிறாங்க. ஸ்கிரீன்ல நீங்க பாக்குறீங்களா? இப்ப அடுத்தது இன்னொரு ஓட்டர் ஐடி, அது 17 முடியுது. லாஸ்ட் இது முதல்ல போட்டது 27 முடிஞ்சுது, இப்ப இது 17 முடியுது. இந்த 17 அப்படிங்கிற ஓட்டர் ஐடியை போட்டா இது எங்க போகுதுன்னா அதே கவர்மெண்ட் பிரைமரி ஸ்கூல்ல ரூம் நம்பர் 4, ரூம் நம்பர் 4. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, வேற வேற ஓட்டர் ஐடி, ஒரே நபர், வேற வேற வாக்குச்சாவடிகள். இப்ப எத்தனை ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது ஒண்ணு. இப்படி ஒண்ணு இருந்துச்சுன்னா இன்னொன்னு வேற மாதிரி வருது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஓட்டர் ஐடி, ஒரே ஓட்டர் ஐடி உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா 3 ஸ்டேட்லயும் இருக்கு. ஓட்டர் ஐடி ஒண்ணு. என்ன ஓட்டர் ஐடின்னு கேட்டீங்கன்னா அது வந்து லாஸ்ட் 40ன்னு முடியுது. ஒரு ஓட்டர் ஐடி 40ன்னு முடிகிற ஒரு ஓட்டர் ஐடி உத்தரப்பிரதேசத்துல இருக்குது, மகாராஷ்டிரால இருக்குது, கர்நாடகாலையும் இருக்குது. பேரு ஆதித்ய ஸ்ரீவத்சவா அப்படின்னு. இப்ப இந்த ஆள் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 39 வயது ஆச்சு. இந்த ஆள் என்ன சொல்றான், ஏங்க இது ஃபேக் எல்லாம் கிடையாதுங்க, நான் வேலை நிமித்தமாக அங்கங்க போறேன், அங்கங்க போகும்போது அங்கங்க ஓட்டை வந்து நான் மாத்திக்கிட்டேன் அப்படிங்கிறான். என்னடா எனக்கு புரியல, ஓட்டை மாத்திக்கிட்டீங்கன்னா அந்தந்த ஊர்ல எலெக்ஷன் நடக்கும்போது நீங்க அங்க வேலைக்கு போயிருவீங்களா? உத்தரப்பிரதேச வேலை நடக்கும்போது உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா வேலை நடக்கும்போது கரெக்டா எலெக்ஷன் டயத்துல நீங்க வந்து அங்க வேலைக்கு போவீங்களா, மாறுவீங்களா? எலெக்ஷன் டயத்துல மாத்தி நீங்க ஓட்டை அங்க மாத்திட்டு போய் ஓட்டு போட்டு வந்துருவீங்களா? சரி, இங்க மாத்தின இல்ல, அப்ப அங்க டெலிட் பண்ணணும்ல. எப்படி 3 ஸ்டேட்லயும் இருக்குது ஒரே ஓட்டர் ஐடி? கேள்வி கிடையாது. ரைட்டா? இது ஒரு கொடுமை. இன்னொரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் இன்னைக்கு வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. இவர் வந்து இப்ப உடனே பிஜேபி காரங்க ராஜீவ் சந்திரசேகர்னு அவர் சொல்றாரு, ஒரு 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 ஃபேமிலிங்க 3 பேர், சரிங்களா? 3 பேரையும் எடுத்து ராகுல் காந்தி வந்து அதை குறிப்பிடுறாரு. குறிப்பிட்ட உடனே அவரு இது ஃபேக் ஐடி இல்லை, நாங்கள் ஒரிஜினல் தான் அப்படின்னு அந்த சம்பந்தப்பட்ட மனிதர் வந்து பேசுறாரு, நாங்க பாருங்க அப்படின்னு. உடனே ராகுல் காந்தி வசமா சிக்கிட்டாரு அப்படின்னு இவங்க எல்லாரும் கிளம்புனாங்க. இப்ப அதுக்குள்ள போய் ஆய்வு செஞ்சு பார்த்தா அதுக்குள்ளேயும் ஓம் பிரகாஷ் அப்படின்னு பேர், அவர் பேர் ஓம் பிரகாஷ் பூரி, சரியா? ஓம் பிரகாஷ். அடுத்தது சரஸ்வதி தேவி, சரஸ்வதி தேவி பூரியா போக்ரியோ, பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு. ஓம் பிரகாஷ் போக்ரி, சரஸ்வதி தேவி போக்ரி, மாலா போக்ரி. எஸ், சரியா? இந்த ஓம் பிரகாஷ் போக்ரிக்கு வயசு எவ்வளவு? 62. சரஸ்வதி தேவி போக்ரிக்கு 52. மாலா போக்ரிக்கு வயது 35. மேபி ஃபேமிலி, ஒரே ஃபேமிலியா இருப்பாங்க, சரியா? ஓட்டர் ஐடி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஓம் பிரகாஷ் போக்ரிக்கு ஓட்டர் ஐடி மேல காட்டுறேன் பாருங்க நீங்க, RDU 4978128. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு RDU 4978136. இவங்களுக்கு வந்து லாஸ்ட் 511 முடியுது, ரைட்டா? இப்ப இதே நபர்கள் பேர்ல வேற ஓட்டர் ஐடி, கீழே SVF 9456682 Om Prakash, வயது 62, பெங்களூர் சென்ட்ரல்ல. அது எங்க? பெங்களூர் சவுத்து. பெங்களூர் சவுத்துலயும் அவருக்கு ஓட்டு இருக்கு, பெங்களூர் சென்ட்ரல்லையும் வேற ஓட்டர் ஐடியில ஓட்டு இருக்கு. 3 பேருக்கும். ஓம் பிரகாஷ், சரஸ்வதி 53, மாலா 36. எப்படி? நல்லா கவனிச்சுங்க, புரியுதுல உங்களுக்கு? ஒரே ஓட்டர் ஐடி வேற வேற ஸ்டேட்ல இருக்கு, வேற வேற ஓட்டர் ஐடி ஒரே தொகுதிக்குள்ள வேற வேற வாக்குச்சாவடியில இருக்கு, ஒரே குடும்பத்தினுடைய பெயர்ல வேற வேற ஓட்டர் ஐடியில வேற வேற தொகுதிகள்ல இருக்குது. இதை எல்லாத்தையும் எவிடன்ஸோட எடுத்து போட்டா இவங்க என்ன கேக்குறாங்க, இதெல்லாமே electoralsearch.eci.gov.in அப்படிங்கிற வெப்சைட்ல இது எல்லாத்தையும் உட்கார்ந்து இது ஒரு பெரும் போராட்டம். இதை நீங்க எடுத்து பண்ணவே முடியாது. நீங்க வந்து கீவேர்ட்ஸ் போட்டுலாம் சர்ச் பண்ண முடியாது. அதைத்தான் அவர் ராகுல் காந்தி கேட்கிறாரு, நீங்க வந்து இ ஓட்டர்ஸ் லிஸ்டா கொடுங்க, கம்ப்யூட்டர்ல சர்ச் பண்ற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டா அதை கொடுக்கறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் தயாராக இல்லை. இவ்வளவு தில்லுமுள்ள செஞ்சு சார், என்ன சார் காங்கிரஸ் தோத்துருச்சுன்னா உடனே தில்லுமுள்ளுன்னு சொல்றதா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ராகுல் காந்தி சில முக்கியமான கேள்விகளை எழுப்புகிறார். மகாராஷ்டிரா தேர்தல் நல்லா கவனிச்சுட்டே வரணும் நீங்க. இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கே முக்கியமான வீடியோ, ஃபுல்லா பாருங்க. மகாராஷ்டிரா தேர்தல்ல வாக்களிப்பதற்கு தகுதியான மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? மக்கள் மொத்தம் இத்தனை பேர் தான் வாக்காளர்கள் அப்படின்னு அரசு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. 9.54 கோடி. வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை 9.54 கோடி. இது election commission report, government report. மொத்தமா பதிவான ஓட்டு எவ்வளவு தெரியுமா? 9.7 கோடி. எப்படி கூடிச்சு? மொத்தமாவே இவ்வளவுதான் சொல்லிட்டீங்க. அப்ப மக்கள் தொகையை விட பதிவாகும் வாக்குகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. எப்படி சாத்தியம்? எப்படி சாத்தியம்னா இந்த இப்படிதான் சாத்தியம். 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டுக்கு இடையில எத்தனை வருஷம் வித்தியாசம் இருக்குன்னு பாத்துக்கங்க. 5 ஆண்டு வித்தியாசம். இந்த 5 ஆண்டு வித்தியாசத்துல மகாராஷ்டிராவில் 32 லட்சம் புதிய வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டுள்ளார்கள். 5 வருஷத்துல 32 லட்சம் பேர். நல்லா புரிஞ்சுக்கங்க. எலெக்ஷன் கமிஷன் எப்பவுமே எப்படி தேர்தல் நடத்தும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தேர்தல் வருது, அதை ஒட்டி ஒரு 6 மாசத்துல முன்னாடி பின்னாடி ஒரு தேர்தல் வருதுன்னா, இந்த 6 மாசத்துக்கு முன்னாடி பின்னாடி வர்ற தேர்தலையும் இந்த தேர்தலோடு நடத்தும். இதுதான் தேர்தல் ஆணையத்தினுடைய எப்பொழுதுமே வழக்கம், மரபு. ஆனா மகாராஷ்டிரால மட்டும் என்ன பண்ணாங்க தெரியுமா? நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு 6-7 மாசத்துல சட்டமன்ற தேர்தல். ஆனா நாடாளுமன்ற தேர்தலோடு அதை நடத்தல.
நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு சில மாதங்களில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை தனியா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி தனியா நடத்துறாங்க. அந்த இன்பிட்வீன் கேப்ல அவங்களுக்கு வந்து 2000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை இந்த மாதிரிலாம் சில ஸ்கீம்ஸ் எல்லாம் அறிவிச்சாங்க. அறிவிச்சு வேக வேகமா அதை கொண்டு போய் கொடுக்கவும் செஞ்சாங்க. கொடுத்துட்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக எங்கெல்லாம் தோல்வி அடைந்ததோ மகாராஷ்டிரால பாஜகவுக்கு எங்கெல்லாம் ஓட்டு இல்லையோ அங்கெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணணும்னு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து நல்லா கவனிச்சுட்டே வரணும். 5 வருஷத்துல 32 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக 5 மாதத்தில் 39 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படிங்க 5 மாசத்துல 39 லட்சம் வாக்காளர்கள் எப்படி சேருவாங்க? ஓவராலா 1 கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் மொத்தமா. எப்படி இது சாத்தியம்? இந்த கேள்வியை ராகுல் காந்தி எழுப்புகிறார். அப்போ மக்கள் தொகையை விட பதிவான வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குது. 5 மாசத்துல 39 லட்சம் ஓட்டர்ஸை சேர்த்திருக்கிற, அப்ப இது எல்லாமே போலியா அப்படிங்கிற கேள்வியை ஏற்கனவே நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம் எல்லாரும். இப்போ அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்பவும் நம்ம இதை பத்தி பேசல அப்படின்னா, திருப்பி திருப்பி இதை கொண்டு போய் சேர்க்கலைன்னா மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். தேர்தல் ஆணையத்தின் மீது ஏன் சார் இவ்வளவு சந்தேகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்ல போறதுதான் பெரிய பிரேக்கிங், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சில விதிகள் இருக்கு. நீங்க வந்து ஹரியானா தேர்தல் முடியுது. எப்பவுமே ஹரியானா, மகாராஷ்டிரா இந்த தேர்தல்லாம் பெரும்பாலும் ஒன்னாவே நடத்திடுவாங்க. ஆனா இந்த முறை தனித்தனியா நடத்துறாங்க. அப்போ டவுட் கிளப்புறாங்க. என்னன்னா, நீ வந்து ஓட்டர்ஸை இங்கிருந்து அங்க ஷிஃப்ட் பண்ற, அங்கிருந்து இங்க ஷிஃப்ட் பண்ற, இதே இந்த ஓட்டர்ஸ் இங்க ஓட்டு போட்டு அங்க போறான், அப்புறம் அங்க ஓட்டு போட்டு அங்க போறான். புரியுதுல உங்களுக்கு எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு? இப்ப இது தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது, அதான் ஆபத்து. நல்லா புரிஞ்சுங்க. தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 10 லட்சம் வாக்காளர்கள் வேற வேற மாநிலங்களில் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்களாம். அதுல 6-7 லட்சம் பேர் இங்க தமிழ்நாட்டுல ஓட்டு போட போறான் அப்படிங்கிற வரக்கூடிய தகவல் அப்படிங்கிறது நமக்கு பகிர்ங்குது. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இவர்கள் வந்து நிற்பார்கள். அவன்லாம் யாருக்கு ஓட்டு போடுவான் அப்படின்னு நமக்கு தெரியும். பாஜக அவங்களை எப்படி கையாளும் அப்படின்னு நமக்கு தெரியும். அதான் இப்ப சிக்கலே. அப்ப இவன் பீகார்லயும் ஓட்டு போடுவான், தமிழ்நாட்டிலயும் வந்து ஓட்டு போடுவாங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் இன்றைக்கு இந்த ராகுல் காந்தியினுடைய தரவுகளை வைத்து அவர் வைத்த வாதத்தின் மூலம் நமக்கு ஏற்படுகிறது. ரைட். இப்ப மகாராஷ்டிரா பிரச்சனைக்கு வருவோம். மகாராஷ்டிராவும் ஹரியானாவும் வருவோம். ரெண்டையும் எப்பவும் ஒன்னா நடத்துவாங்க. இப்ப தனித்தனியா நடத்துறாங்க. அப்ப ஹரியானா தேர்தல்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, நீங்க வந்து சாயங்காலம் 5 மணிக்கு மேல், சாயங்காலம் 5 மணியோட வாக்குப்பதிவு நிறைவடைகிறது இல்லையா, அங்க நின்னவங்களுக்கு மட்டும் தான் டோக்கன் கொடுப்பாங்க. ஆனா 5 மணிக்கு மேல வாக்கு சதவீதம் மல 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 மலன்னு உயருது. அது எப்படிங்க கரெக்டா 5 மணிக்கு அப்புறம் உயருது அப்படின்னு ஒரு டவுட் எல்லாருக்கும் வருது. ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகள் எல்லாம் 600 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க 5 மணிக்கு அப்புறம். ஒரு ஆளுக்கு 1 நிமிடம் வைத்தாலும் 600 பேருக்கு 600 நிமிடம். அப்ப 10 மணி நேரம் ஆகும். அப்ப 5 மணில இருந்து 10 மணி நேரம்னா எவ்வளவுன்னு கணக்கு பண்ணிக்கிடுங்க. நள்ளிரவு வரைக்கும் அது நடந்திருக்கணும். அப்படி நடந்திருக்கான்னா அப்படியும் நடக்கல. அப்ப எப்படிடா இவ்வளவு பேர் ஓட்டு போட்டான் அப்படிங்கிற கேள்வி வருகின்ற பொழுது இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சிசிடிவி கேமரா கொடு.
எத்தனை பேர் நின்னா அங்க எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நாங்க செக் பண்ணிடுவோம்ல. ஏங்க என்னங்க 30 பேர் தான் நிக்கிறான், எப்படிங்க 600 ஓட்டு வந்துச்சு நம்ம கேட்போம். நான் சொல்ல உங்களுக்கு கரெக்டா புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை கொடுக்கணும். யாரு கொடுக்கணும்? எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கணும். போய் ஒருத்தர் வழக்கு போடுறாருங்க, மெஹமூத் பிராச்சா அப்படின்னு பேரு, மெஹ்மூத் பிராச்சா. இவர் போய் நீதிமன்றத்துல வழக்கு போடுறாரு, வழக்கறிஞர் இவர். 2024 ஹரியானா சட்டமன்ற தேர்தலின் வாக்குச்சாவடி கண்காணிப்பு காணொலிகள், சிசிடிவி காட்சிகள் மற்றும் படிவம் 17C, form 17C சரியா, ஆகியவற்றின் நகல்களை வழங்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு போறாரு. நீதிமன்றம் என்ன சொல்லுது? அவர் கேட்கறதெல்லாம் நீங்க நினைச்சீங்க கொடுங்க, அவர் கேட்கிற தரவுகள் ஆதாரங்களை கொடுங்கன்னு உத்தரவு போடுறாங்க. நீதிமன்றத்தின் உத்தரவு எப்ப வருது தெரியுமா? டிசம்பர், நல்லா கவனிச்சுட்டு வாங்க, டிசம்பர் 9, 2024 அன்று நீதிபதி வினோத் எஸ் பரத்வாஜ் ஒரு ஆர்டர் போடுறாரு. 1961 எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த தேர்தல் நடத்தும் விதிகள், அதன்படி நீங்க இவருக்கு இதை கொடுக்கணும்னு சொல்றாரு. இந்த தீர்ப்பை கொடுத்த சில நாட்கள்ல 6 வாரங்களுக்குள் வழங்குமாறு தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் உத்தரவு போடுகிறது. இந்த உத்தரவு வந்த சில நாட்களில் ஒன்றிய அரசு இந்த சட்டத்தையே திருத்துது. இந்த சட்டம் இருந்தா தானே நீங்க உத்தரவு போடுவீங்க, இந்த சட்டத்தையே நாங்க மாத்துறோம்னு சட்டத்தையே மாத்திடுச்சு ஒன்றிய அரசு. எப்படி மாத்துனாங்க தெரியுமா? அப்படிலாம் கொடுக்க வேண்டாம், கொடுக்கணும்னு அது வரைக்கும் சட்டம் இருக்கு, சட்டத்தை மாத்தியாச்சு, கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சாங்க. கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டோம், திடீர்னு சுப்ரீம் கோர்ட் ஏதாவது கேட்டு அது கேட்டு கொடுத்துருச்சுன்னா சிசிடிவி காட்சிகள் இருந்தா தானே கொடுப்ப, வைக்கிறேன் பாரு அப்படின்ட்டு ஒரு அடுத்த ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. என்ன கொண்டு வந்துட்டாங்க தெரியுமா? 45 நாட்களுக்குள் அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாத்தையும் நீங்க டெலிட் பண்ணிடணும்ட்டான் எலெக்ஷன் கமிஷன். ஆர்டர் போட்டுருச்சு எல்லாருக்கும். 45 நாட்கள் வரைக்கும் நீங்க பத்திரமா வச்சிருந்தா போதும், அதுக்கப்புறம் நீங்க அதை எல்லாத்தையும் என்ன செய்யுங்க, டெலிட் பண்ணுங்க அப்படின்னு. இப்ப 45 நாள் கழிச்சு டெலிட் பண்ணிட்டான்னா நீங்க போய் என்ன செய்ய முடியாது, எதையும் கேட்க முடியாது. அப்ப ஏன் தேர்தல் ஆணையத்தின் மீது இந்த சந்தேகம் வருதுன்னு உங்களுக்கு புரியுதா? நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் என்ன செய்து தேர்தல் ஆணையம் கேட்ட தரவுகளை தர மறுக்கிறது, சட்டத்தை மாற்றுகிறது. மாற்றி இவங்க என்ன செய்றாங்க? அப்ப எவ்வளவு தூரம் வந்து தில்லு முள்ளுகள் தேர்தலில் நடக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் மிகப்பெரிய சான்றுகள் நண்பர்களே. இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து நாம வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு பாஜக வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறது. கேவலமா இருக்கு. நான் தான் சொல்றேன், மோடியே வாரணாசியில் தோற்றிருப்பார் அப்படிங்கிறதான் என்னுடைய சந்தேகம். இவங்க ஏதோ தில்லுமுள்ளு பண்ணிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா மோடி பின்னடைவுன்னு கொஞ்ச நேரம் செய்தி வந்துச்சு, அதன் பிறகு வெற்றி பெற்றார்னு அறிவித்தாங்க. 20 தொகுதிகள் தான் அவங்களுக்கு தேவை, 20 to 25 தொகுதிகள். அந்த 20 முதல் 25 தொகுதிகளில் 30-33 வாக்காளர்களை தில்லுமுள்ளு செய்வது என்பது இவர்களுக்கு மிக மிக எளிதான வேலை. சார், ரெண்டு பேர்ல யாரை குறை சொல்றீங்க, பாஜகவையா தேர்தல் ஆணையத்தான் நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, தேர்தல் ஆணையத்தை நோக்கித்தான் எல்லோரும் கேள்வி கேட்கிறோம். ஆனால் பதில் பாஜகவிடமிருந்து வருகிறது. அப்ப பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கள்ளக்கூட்டா அப்படிங்கிற கேள்வியை ஒரு இந்திய நாட்டின் பிரஜையாக, வாக்காளனாக எனக்கு கேட்பதற்கு அரசியலமைப்பு சட்டம், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் எனக்கு அந்த உரிமையை தந்திருக்கிறார். அந்த நம்பிக்கை நான் கேட்கிறேன். இந்த கேள்விகளை எழுப்புவதால் தேர்தல் ஆணையம் சட்ட ரீதியில் மிரட்டினாலும் சரி, அல்லது எந்த வகையில் மிரட்டினாலும் சரி, அதை எதிர்கொள்வதற்கு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற வேட்கை உடையவனாக நான் அதற்கு தயாராகவே இருக்கிறேன். இது நம் அனைவருடைய கடமை, என்னுடைய கடமை மட்டுமில்லை, நம் அனைவருடைய கடமை அப்படின்னு நான் நம்புறேன். தமிழ்நாட்டிலும் இது போன்ற தில்லுமுள்ளுகளை செய்வதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே பலம் நமக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வு. 60-68,000 பூத்து இங்க இருக்கு, கிட்டத்தட்ட 70,000 பூத்துன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதுல வந்து நமக்கு வந்து ஒரு 2 லட்சம் பூத் ஏஜென்ட்ஸ், எல்லா கட்சிக்கும் சேர்த்து 2 லட்சம் பூத் ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. குறிப்பா 2 பெரிய கட்சிகளுக்குமே அவ்வளவு இருக்கிறாங்க. சோ இந்த பூத் ஏஜென்ட் எல்லாம் இருக்கிறதுனால ஓரளவு நம்மால் தாக்கு பிடிக்க முடிகிறது. அப்படி இருந்தும் பாஜக தொடர்ந்து ஒரு ஒப்பீனியனை ஏற்படுத்துகிறது, ஒரு கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்துகிறது. பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து விட்டதை போல இந்த கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு தமிழ்நாட்டிலும் இதுபோல தில்லுமுள்ளுகளை செய்து அவர்கள் தமிழ்நாட்டிலும் காலூன்ற அவர்கள் எல்லா வேலைகளையும் தொடங்கி விட்டார்கள். தேர்தல் ஆணையம் இன்னைக்கு ராகுல் காந்தி ஒரு வரி சொல்லியிருக்கிறாரு, யாரெல்லாம் இந்த தில்லுமுள்ளுக்கு உடந்தையா இருந்தீங்களோ, அதனாலதான் கடைசி நேரத்துல ஒரு தேர்தல் ஆணையர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனார், ஞாபகம் இருக்கா? ஏன்னா அவருக்கு தெரியும் என்னைக்கா இருந்தாலும் இது பெரிய பிரச்சனை அப்படின்னு, என்னைக்கா இருந்தாலும் இது பெரிய தலைவலி அப்படின்னு அவருக்கு தெரியும். அவரு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பாக, சில நாட்களுக்கு முன்பாக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார் மிஸ்டர் அருண். ஏன் அப்படின்னா அவருக்கு தெரியும் இது பெரிய தலைவலின்னு. இன்னைக்கு ராகுல் காந்தி பகிரங்கமாக எச்சரித்து விட்டார், நிச்சயமாக என்றேனும் ஒரு நாள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும், அன்னைக்கு யாரெல்லாம் இந்த தேர்தல் தில்லுமுள்ளுக்கு அரசு அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களோ, தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உடந்தையாக இருந்தார்களோ, அத்தனை பேரும் கடும் விளைவுகளை சட்ட ரீதியாக சந்திப்பீர்கள் அப்படின்னு எச்சரித்திருக்கிறார். ஏன்னா தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் விதிகளிலேயே மாற்றம் கொண்டு வந்தது ஒன்றிய பாஜக அரசு. நீதிபதி இருக்கணுங்கிற விதிகளிலெல்லாம் மாற்றம் கொண்டு வந்தார்கள். அப்ப எல்லா தில்லுமுள்ளையும் நீங்க செய்கின்ற பொழுது எங்களுக்கு உங்கள் மீது சந்தேகமே இல்லை, உறுதியா சொல்றோம், நீங்க தில்லுமுள்ளு செய்தான் வெற்றி பெறுகிறீர்கள் அப்படின்னு எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. இல்லைன்னா விவிபேட்டை என்ன, விவிபேட்டை எல்லா இடத்துலயும் ஒப்புகை சீட்டை என்னனும் நீதிமன்றத்துக்கு வழக்க கொண்டு போங்கிறாங்க சிலர் ஊடக விவாதங்களில் பேசுகின்ற பொழுது. நீதிமன்றத்துக்கு இது அடுத்த கட்டத்துக்கு ராகுல் காந்தி நடத்தணும். நீங்க நீதிமன்றங்கள்ல வந்து என்ன மாதிரியான விசித்திர தீர்ப்புகள் வருகின்றன, எல்லையில வந்து அண்டை நாட்டுக்காரன் ஊடுருவி இருக்கானே அப்படின்னு தேசத்தின் மீது உள்ள பக்தியோடு ஒருத்தர் கேள்வி கேட்டா, நீ அதெல்லாம் சொல்லாத, நீ இந்தியனானு ஒரு நீதிபதி கேட்கிறார். என்ன லாஜிக்? என் நாட்டுக்குள்ள ஒருத்தன் ஊடுருவி விட்டான் அப்படின்னு நான் சொல்லக்கூடாதா? இதை சொன்னாலே இந்திய நாட்டின் பிரஜை இல்லையா? அப்ப நீதிமன்றத்துல போனா இன்னைக்கு என்ன மாதிரியான தீர்ப்புகள் வருகின்றனங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நாடு பேராபத்தில் இருக்கிறது. தமிழ் சொந்தங்களே, Tamil Kelvi சொந்தங்களே, இந்த பேராபத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நீங்கள் வாக்காளர்கள் ஒவ்வொருவரும், நீங்க விரும்பி வாக்களிப்பது என்பது வேறு. நீங்க யாருக்கு வேணாலும் விரும்பி வாக்களிங்க, தப்பு இல்லை. நீங்க பார்க்கிற நேர்கள்ல பாஜக ஆதரவாளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள், தவெக ஆதரவாளர்கள் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். நீங்க விரும்பி ஒரு கட்சிக்கு வாக்களிக்கலாம், அது உங்களுடைய உரிமை, அது வேற. ஆனால் போலியான வாக்காளர்கள், போலியான வாக்குகள், போர்ஜரி மூலம் ஒரு கட்சி மீண்டும் மீண்டும் வெல்ல முடியும் என்ற நிலை உருவானால் அது நாளைக்கு எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நாளைக்கு காங்கிரஸே வந்து உட்கார்ந்து இதை செய்ய ஆரம்பிச்சிச்சு என்ன பண்ணுவீங்க? அப்ப ஜனநாயகத்தை எப்படி பாதுகாக்க? காங்கிரஸ் வேண்டாம் என்று முடிவு செய்வதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? அதே போல பாஜக வேண்டாம் என்று முடிவு செய்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? அப்போ எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியை நீங்க வந்து மாற்ற வேண்டும் என்று விரும்பி வாக்களித்து மாற்ற முடியாதுன்னு சொன்னா அது பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விடும். எனவே நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டிய தருணம் இது என்பதை புரிந்து கொள்வோம். தொடர்ந்து Tamil Kelvi உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.